என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு அவசரமான செய்தியை தான் கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற வாகனத்தினால் உனக்கு ஒரு ஆபத்து ஏற்பட போகிறது. இந்த வாகனத்திற்கு நேற்று ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள். அதனால் நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த கருப்பன் உனக்கு என்னவென்று இதிலிருந்து உன்னை எப்படி மீட்டெடுத்து கொண்டு வர வேண்டும் என்பதையும் உனக்கு நான் சொல்கின்றேன். இந்த நேரத்தில் இதனை நீ தெரிந்து கொண்டு சரியாக சரி செய்துவிடு. என் பிள்ளையே, நம் வாழ்க்கையில் பல துன்பங்கள் நம்மை தொடர்ந்து வரும். நம் மீது கோபப்படுகிறோம். ஆனால் அந்த தெய்வமே உன்னிடத்தில் எதற்காக இந்த துன்பம் வந்தது என்பதையும் வெளிப்படையாக சொல்லும் போது அதை என்னவென்று கேட்க நீ தயாராக இருக்க வேண்டும். வாகனத்திற்கு யார் என்ன செய்ய முடியும் என்று நீ கேட்பாயானால் நான் சொன்ன பிறகு ஆமாம், இது உண்மைதான் என்று நிச்சயமாக நம்புவாய். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை நான் இந்த கருப்பன் உனக்கு இன்று கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையை, உன்னுடைய இல்லத்தில் வெளியே பலரின் கண்படும்படி ஒரு வாகனம் நின்று கொண்டிருக்கின்றது. உண்மைதானே? என் குழந்தையை, இந்த வாகனத்திற்குத்தான் இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள். இதனால் உனக்கு அந்த வாகனத்தை எடுக்கும் போது ஒரு ஆபத்து வர காத்து கொண்டிருக்கிறது. செய்தவர்கள் யாரும் அல்ல, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர்தான். அதாவது உன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் என்றால் உன் வீட்டில் இருப்பவர்கள் அல்ல, உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளில் சிலர். அதே நேரத்தில் என் குழந்தை, இவர்கள் செய்த விஷயம் என்னவென்று நிச்சயமாக உனக்கே இவர்களின் மீது கோபம் வந்துவிடும். இவர்களை மன்னிக்க கூடாது என்று என் பிள்ளை நீ நினைத்து விடுவாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இவர்களால் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு வந்து கொண்டிருக்கும் போது என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உனக்கு பிரச்சனைகளை பற்றி மட்டுமே அதிக கொடுக்க நினைப்பவர்கள் இப்போதும் உன்னை எப்படியாவது அழித்து விட வேண்டும், உன் உயிரை பறித்து விட வேண்டும் என்பதற்காக அவர்கள் நேர் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிக நேரம் அதில் பயணம் செய்ய கொண்டிருக்கின்றாய். இந்த பயணத்தின் போது உனக்கு ஏதாவது நடக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முழுமையான எண்ணம் என்பதையும் யாரென்று சொல்ல முடியாது. இந்த கருப்பன் என்ன நடந்திருக்கிறது என்கின்ற உண்மையை பற்றி மட்டும்தான் உன்னிடத்தில் எடுத்து சொல்லி கொண்டிருக்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நான் உன்னிடத்தில் உன் முன்னால் வந்து சொல்லும் போது நிச்சயமாக நீ அதை என்னவென்று கருப்பன் விரும்பவில்லை. நான் சொல்வதில் இருக்கின்ற உண்மையை புரிந்து கொண்டாலாவது நீ அதனை ஏற்றுக்கொள்வாய் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டாலாவது உனக்கு இந்த விஷயங்களை புரிதலை நிச்சயமாக கொடுத்து விடும் அல்லவா? வாழ்க்கை பலமுறை உன்னை பல சோதனைக்கு ஆளாக்கி வேதனைப்படுத்தி நிறுத்தியிருக்கின்றது. என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று உன்னை அதிகப்படியாக சிந்திக்க வைக்கின்றது. என்ன நடந்தாலும் சரி, எப்படி வாழ வேண்டும் என்கின்ற நம்பிக்கையும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு கொடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கும்போது என் பிள்ளை நீ சரியான சந்தர்ப்பங்களும் சந்தர்ப்பம் வாய்க்கும் போது அதையெல்லாம் சரி சரியான தருணங்களில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எக்காரணம் கொண்டும் நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. நான் இருந்து உனக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் உனக்கு வேண்டாம் என்று நடத்துகிறது என்பதையும் தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். உனக்கு என்னெல்லாம் கிடைக்கும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட அவமானங்களும் சரி, ஒருபோதும் சுற்றி இருப்பவர்கள் உனக்கு தீர்த்து கொடுப்பது கிடையாது. ஏனென்றால் இதையெல்லாம் நடப்பதே அவர்களால் தான் என்று எண்ணும் போது அதை எப்படி தீர்த்து கொடுக்க முன் வருவார்கள்? சரி, இப்போது கருப்பன் உன்னிடத்தில் நேரடியாகவே இந்த விஷயத்திற்கு வந்து விடுகின்றேன். என்ன நடந்தது, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வேண்டிய நேரமும் இப்போது வந்துவிட்டது. எத்தனையோ துன்பங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் என் பிள்ளை ஒவ்வொரு இந்த விஷயத்திலும் இந்த வாழ்க்கையில் தனக்கான வெற்றியை பெறுவதற்கு கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த கெட்ட எண்ணங்களையும் அடுத்தவர் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இந்த நேரத்தில் இந்த விஷயம் என்ன தெரியுமா? கண் திருஷ்டி. அதாவது உன் இல்லத்தில் இருக்கின்ற அந்த வாகனம் அவ்வளவு பெரிதான ஒரு விஷயம் எல்லாம் கிடையாது, அவ்வளவு விலை உயர்ந்ததும் கிடையாது. ஆனாலும் இவர்கள் அதை பார்த்து பார்த்து ஏக்கம் கொள்கிறார்கள். இவர்களுக்கு வந்த பார்வை பார்த்தாயா, இவர்களுக்கு இதையெல்லாம் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி உன் வாகத்தை அங்கு இங்குமாக செல்லும் போது பார்த்து கொண்டு மேலும் கீழமாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது நடந்து செல்பவனுக்கும் அடுத்ததாக இன்னொரு வண்டி கிடைக்கும் போது அடுத்தவர்கள் அந்த வண்டியில் செல்வதை காண இவர்களுக்கு பொறுக்கவில்லை. நீ காலம் முழுவதும் நடந்துதான் சென்று கொண்டிருக்க வேண்டும், காலம் முழுவதும் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும் என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். என்ன நடந்தாலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கென என்னென்ன கிடைத்தாலுமே சில நேரங்களில் உடனடியாக பொறுமைப்படாதீர்கள். உடன் பிறந்தவர்கள் கூட தன்னோடு பிறந்தவர்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் அதை பொறுத்து கொள்வதில்லை. அவர்களை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். அவர்களுக்கு நடப்பதை பார்த்து இவர்கள் வேதனைப்படுகிறார்கள்.
இப்படிதான் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற வாகனத்தின் மீதும் இப்போது பல கண் திருஷ்டிகளானது விழுந்திருக்கின்றது. இந்த கண் திருஷ்டியினால் இந்த வாகனம் செல்லும் போது அதற்கு ஏதேனும் ஒரு விபத்து ஏற்பட்டது வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் என் குழந்தை, நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துவிடு. உன்னுடைய வாகனத்தை வெளியில் எடுத்து செல். தினமும் அல்ல, ஏதாவது கருப்பன் என் வாக்கினை நீ கேட்கின்றாயோ, கேட்ட அடுத்த நாள், அதாவது இன்று இரவு என் வாக்கினை நீ கேட்கிறாய் என்றால் நாளை விடியலில் நீ உன்னுடைய நிச்சயமாக இதை மட்டும் எடுத்து செல். எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காது, எந்த துன்பங்களும் உன்னிடம் வந்து சேராது என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எந்த ஒரு விஷயங்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பத்தை கொடுத்ததோ என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டதெல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நினைத்து நீ பெருமைப்பட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இரு சக்கர வாகனங்களோ அல்லது ச மூன்று சக்கர வாகனங்களோ ஏதாவது இருந்தாலும் சரி, அதற்கேற்றார் போல உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனையும் உண்மை. இதை நீ புரிந்து கொண்டு பல மாற்றங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதை நீ கவனிக்காமல் விட்டுவிட்டால் ஆனால் நாளை ஐயோ அம்மா என்று கத்தி கதறுவாயானால் இருக்க போவதில்லை. இந்த மனிதனின் கண் திருஷ்டி பொல்லாத திருஷ்டியானது, எதையுமே எப்படியோ மாற்றிவிடும். அதாவது பச்சை புல்லை கூட பற்றி எரிய வைத்து விடுகின்ற அளவிற்கு இவர்களின் பார்வை மிகவும் பொல்லாதது. அதனால் தான் கருப்பன் சொல்கிறேன், கண் திருஷ்டியானது உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டேன். ஆனால் அதை உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? இதனை புரிந்து கொண்டு எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இதையெல்லாம் நீ விலகி வைத்து விட வேண்டும். உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டிய இந்த நேரத்தில் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை தூக்கி சுமக்காதே. என்னெல்லாமோ நடந்து கொண்டிருக்கிறது, என்னென்ன விஷயங்களாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கு அரங்கேற்றி கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் போது உனக்கே சில நேரங்களில் இது போன்ற சந்தேகம் வரும். ஆம், அன்று அவர்கள் அப்படி செய்து குறுகுருவென பார்த்தார்களே, நாம் அன்று வாகனத்தில் வரும்போது அவர்கள் என்னவோ ஏதோ மாதிரி பார்த்தார்களே, சிரிக்க கூட இல்லையே என்று உனக்கு நிச்சயமாக தோன்றும். என் பிள்ளையே, நீ நினைப்பாய், நான் அடி முன்னேற்றம் அடைந்து விட்டால் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்படுவார்கள் என்று. ஆனால் பொறாமைப்படுபவர்கள் என்று உனக்கு தெரியாதல்லவா? எத்தனையோ முறை வாழ்க்கையில் அடிபட்டு இருந்தாலும் நீ ஒவ்வொரு முறையும் இவர்கள் நம்பதான் செய்கிறார்கள். உன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவனர்கள் இவர்கள் அல்ல.
அவர்களுடைய நம்பிக்கை இவர்கள் அல்ல. அதனால் இதை என்னவென்று புரிந்து கொண்டு இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள உன்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டே இரு. உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னோடு எப்போதும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா மாற்றங்களையும் சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் எதையும் இழந்து விடாதே. எந்த நிலைக்காகவும் இந்த வாழ்க்கையை எந்த ஒரு உண்மையையும் நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் நிறைவாக உன் கைகளில் வந்து சேரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இவர்களுடைய இந்த கண்திஷ்டியினால் பாதிக்கப்பட போவது உன்னுடைய வாகனமோ நீயோ கிடையாது. அது அவர்களுக்கு திரும்பி செல்லும் என்பது ஒருபுறம் இருந்தாலும் நம்மை நான் எப்போதுமே தெய்வத்தின் பாதுகாவலில் வைத்திருக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள் கொண்டு ஒரு விஷயத்தை செய்தாலே அது நடக்கும்போது தீய எண்ணங்களை கொண்டு இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் மட்டும் எப்படி உன் வாழ்க்கையில் நடக்கும்? அது நடப்பதற்கு ஒரு போதும் வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் கருப்பன் கொண்டு பிறகு அதிலிருந்து உனக்கு முன்னெச்சரிக்கையான விஷயங்களை சொல்ல வேண்டும் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, நீ எப்போதும் இந்த வாக்கினை கேட்ட பிறகு உன் வாகனத்தை எடுத்தாலும் ஒரு எலுமிச்சை பழத்தை உன்னுடைய வாகனத்தினுடைய சக்கரத்தின் அடியில் வைத்து அதன் மீது ஏற்றிவிட்டு செல். இந்த கண்திஷ்டிகளும் உன்னை ஆட்டி படைத்த இந்த விஷயங்களும் உன்னை நிச்சயமாக விட்டு விலகி ஓடிவிடும். உன் அருகில் ஒருபோதும் எந்த ஒரு தீவினைகளும் நெருங்காது. உன்னுடைய வாகனத்தின் அருகில் எந்த ஒரு விஷயங்களும் வராது என்பதை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். என் வாக்கினை கேட்ட பிறகு மட்டுமே அந்த ஒரு தடவை மட்டுமே நீ செய்தால் போதும். அதன் பிறகு என்றாவது உனக்கு யாராவது உன்னுடைய வாகனத்தை மேலோ கீழோக பார்த்தாலோ அல்லது சுற்றி சுற்றி பார்த்தாலோ இது எத்தனை ரூபாய் என்று கேட்பதே தேவையில்லாமல் அதை பற்றி பல கேள்விகளை உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக அந்த நேரத்தில் இதை நீ செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது எந்த தீய சக்திகளும் உன்னை நெருங்காது, எந்த ஆபத்துகளும் உன்னை நெருங்கி வராது. உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உன்னை விட்டு விலகி ஓடும். பொறாமை எண்ணங்கள் கொண்ட இந்த மனிதர்களுக்கு மத்தியில் எப்போதுமே நம்மை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டியது நம்முடைய வேலைதான். இப்படி ஆகிவிட்டது, இப்படி ஆகிவிட்டது என்று சொல்லி நீ வருத்தப்படக்கூடாது. கருப்பனின் வார்த்தைகள் நிச்சயமாக என் குழந்தைக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். கருப்ப சொன்ன விஷயம் என் குழந்தைக்கு நிச்சயமாக புரிந்து விட்டது என்றால் கருப் என் பிள்ளையே கருப்பா போற்றி கருப்பா போற்றி என்று எனக்கு நிச்சயமாக இன்று நீ பதிவிடு, நான் புரிந்து கொள்வேன். என்னை இன்று இந்த கருப்பனின் வார்த்தைகளை கேட்டு தங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை அடைகிறார்கள் என்று அப்படி இருந்தால் மட்டும் மேலும் மேலும் பல நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க முடியும். இல்லாத பட்சத்தில் இதையெல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து என்ன பலன்கள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். கருப்பன் நானும் மூச்சு முட்ட உன்னிடத்தில் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றங்கள், ஏதேனும் ஒரு நல்ல விஷயங்களை நீ அடைய வேண்டும் அல்லவா? அதற்கு மாறாக நீ என்ன செய்வது, நாம் என்ன கேட்பது என்கின்றபடி நீ இருந்து கொண்டிருப்பாய். ஆனால் எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒருபோதும் நான் பொறுப்பாக இருக்க முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் கெடுதல் செய்ய நினைக்கின்றவர்கள் அல்லவா? அவர்கள் வேண்டுமென்று நினைக்கின்ற அளவிற்கு மனதிற்குள் என்ன எண்ணங்கள் இருக்கிறார்கள் என்றால் எப்போதுமே நான் கவனமாக இருக்க வேண்டும். எப்போதுமே இந்த விஷயத்தை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்போதுமே நீ தயாராக இருக்க வேண்டும். நான் இருந்து கொடுப்பது அத்தனையும் உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை கொடுக்கும். நான் இருந்து தருகின்ற அத்தனை விஷயங்களும் என்றும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். கருப்பனின் அன்பு ஒருவருக்கு வாழ்க்கையில் உச்சகற்ற மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டு இந்த வாழ்க்கை நமக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொண்டு எப்போதும் போல என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு இருக்க பழகு. இனி நடப்பதை எல்லாம் நான் உன் கண் முன்னால் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்வாய். கருப்பனின் வார்த்தைகளில் நம்பிக்கை இருக்கிறது என்றால் மட்டுமே இதனை நீ செய்தால் போதும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு செயலையும் தேவையில்லாத உன்னுடைய நேரத்தையும் வீணடித்துக் கொண்டிருக்காதே. அப்பன் கருப்பன் வந்து கேட்காமல் உன்னிடத்தில் ஓடி வந்து இந்த விஷயத்தை சொல்லிவிட்டேன். என் பிள்ளையை ஏற்றுக்கொள்வதும் விட்டு விலகி நிற்பதும் உன்னுடைய இஷ்டம். இனி என்ன நடந்தாலும் அது உன்னுடைய மனதிற்கும் உன்னுடைய மனசாட்சிக்கும் கட்டுப்பட்டு அதை நீ செய்தால் வேறு எந்த ஒரு கஷ்டமும் இனி உன்னை நெருங்காதபடிக்கு இந்த அரு இந்த அப்பன் கருப்பண்ண சாமி நான் உன்னை பார்த்து கொள்கின்றேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.